வந்தே மாதரம். காய்ந்து கிடக்கும் டெல்டா பயிர்களோடு மனித உயிர்களும். இது அப்பப்போ மழை பெ பெய்த்ததுன்னா இது நடந்துக்கிட்டு தான் இருக்குது. இதை பற்றி எவனும் கவலைப்படுறது கிடையாது, எவனும் கவலைப்படுறது கிடையாது. எந்த ஆட்சி வந்தாலும் கவலைப்படுறது கிடையாது. குறிப்பாக ஸ்டெர்லைட்காரன் தாமிரம் தயாரிக்கிறதுக்கு தண்ணீர் ஒரு தண்ணீர் வந்து நீர் வந்து அவனுக்கு தேவை. ஒரு டேங்கர் இருபத்தஞ்சாயிரரூவாய்க்கு வாங்கினான். போராடி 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 பார்த்து கடைசியில் பதிமூணு பேர் எதுக்கு செத்தானுங்கன்னே தெரியாமல் செத்துட்டானுங்க. நீருடைய அருமை நம்ம நாட்டுக்கு மக்களுக்கு தெரியல, இது வரைக்கும் தெரியல, இனிமேலும் தெரிய போதாங்கிறது எனக்கு தெரியல. இவ்வளவு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. நம்ம மெட்ராஸில் அறுபதனாயிரம் கோடியில் மெட்ரோ ட்ரெயின் போடுறாங்க. மெட்ரோ ட்ரெயின் மெட்ரோ ட்ரெயினில் உட்காந்து ஒன்றும் பண்ண முடியாது. இவர் வந்து ஏசி காமராஜ், நவீன நீர்வழிச்சாலை திட்டத்தின் தலைவரான பொறியாளர் ஏசி காமராஜ். அவருக்கு வயது தொண்ணூ தொண்ணூறு, இப்போ தான் சமீபத்தில் இறந்து போயிட்டார். அவரும் கதறு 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 ஊரில் இருக்க எல்லாரையுமே பார்த்தாரு. நம்ம மோடியை கூட பார்த்துருப்பாருன்னு நினைக்கிறேன். அது எதுக்கு இந்த மாதிரி ஒரு நல்ல பிரித்த திட்டம்னா கையில் எடுத்து வேலை செய்ய மாட்டேங்கிறானுங்க. தாமிரபரணி தண்ணியில் வெள்ளம் வந்ததுன்னா எவ்வளோ தண்ணி கடலுக்குள்ளே போகுதுங்கிறாங்க. நான் ஆர்டிஐலாம் பதில் வாங்கி வச்சுருந்தேன். அவ்வளோ தண்ணி வீணாக போகுது. இவர் ஒருத்தர் அதே மாதிரி எல்லா இந்தியாவில் இருக்க எல்லா நதிகளும் அப்படி தான் வீணாக போய்கிட்டு இருக்கோம். இந்த ஒரு நல்ல அருமையான திட்டத்தை இது எங்கள் சாதனை அப்படின்னு சொல்லி செய்கிறதுக்கு ஏன் ஒரு பயலுக்கு துப்பு இல்லை? ஒரு பயலுக்கு ஏன் துப்பு இல்லை? இந்த மாதிரி காசு இல்லாத ரோடை போட்டால் எட்டு எட்டு வழி சாலையாக்கணும், பதினஞ்சு வழி சாலையாக்கணும்னு ரோடில் போட்டு க காசு போட்டு கரியாக்குறானுங்களே தவிர எதுக்காக இந்த நவீன நீர்வழிச்சாலை திட்டத்தை எடுக்க மாட்டாங்க? ஏ எடுங்கப்பா, சீக்கிரம் எடுங்கப்பா, நாடு நாசமாக போகிறதுக்கு முன்னாடி எடுங்க, தண்ணியை வேஸ்ட் பண்ணாதுங்க. பரிதாபமாக இருக்குது. பார்த்தீங்கன்னா காய்ந்து கிடக்கும் டெல்டாங்கிற ஒரு விவசாயி உட்காந்துருக்கிறத பார்த்தோம்னா பரிதாபமாக இருக்குது. உடனே நீர்வழிச்சாலையை உண்டு பண்ணுங்க. தயவுசெய்து எவ்வளோ செலவானாலும் பரவாயில்லன்னு சொல்லி மக்கள்கிட்ட நிதி கேட்டாலும் கொடுப்பாங்க. தயவுசெய்து அந்த நீர்வழிச்சாலையை உண்டு பண்ணுங்க. ஜெய்ஹிந்த்.